ஏல அக்கட்டக்குவ மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். நிறைய பேர் கமெண்டில் கேட்குறீங்களா, திவ்யா பற்றி சொல்லு, திவ்யா பற்றி சொல்லுன்னு. திவ்யா பற்றி இப்போ நான் சொல்லட்டுமா? திவ்யா ஒரு நாலு பேரும் ஜெயிலுக்குள்ளே போயிருந்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டில் வந்து ஜாமீனுக்கு மனு போட்டிருக்காங்களே, அந்த ஜாமீன் மனு வந்து இப்போ தள்ளுபடி ஆயிடுச்சு. சரியா? இனி வந்து ஜாமீன் கிடைக்காது, அவன் உள்ளே தான் இருக்கணும்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரியா? தப்பு பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடச்சிருச்சு. இதை தான் நான் முதல்ல தான் சொல்லிகிட்டு இருக்கேன் நண்பர்களே. இப்போ உங்களுக்கு விளக்கம் போதுமா? அது போக இந்த அம்மா, அந்த சித்ராம்மா, தப்பு பண்ணவங்கள உள்ளொதுக்கி வைக்கணும், தப்பு பண்ணவங்கள உள்ளொதுக்கி வைக்கணும்னு பேட்டி கொடுத்து பேட்டி கொடுத்து கடைசியில் நீங்களே உள்ளே வந்து குற்றவாளியாக உள்ளே இருக்கீங்க தெரியுமா? ஆ, இதுதான் நம்ம நம்ம நாட்டு அரசாங்கம், நம்ம போலீஸ் காவல்துறையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீரமிக்க அதிகாரிகள் நிறைய இருக்காங்க. காவல்துறை கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகள் நிறைய இருக்காங்க. அவங்களுக்கு பெரிய சல்யூட் இந்த நேரத்தில். அது போக தப்பு பண்ணால் முன்னே மாதிரிலாம் கிடையாது, ஒரு மணி நேரத்துக்குள்ளே கைது பண்ணி உள்ளொதுக்கி வச்சுருவாங்க. யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் சரி. சரியா? அதனால் தப்பிக்க முடியாது. காவல்துறைக்கு முன்னாடி, சட்டத்துக்கு முன்னாடி யாரும் தப்பிக்க முடியாது. யார் தவறு பண்ணாலும் காவல்துறை வந்து கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரி இருக்காங்க, நீதி அரசர் ஐயா இருக்காங்க. தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை கொடுப்பாங்க. அதுபோக திவ்யா வந்து பார்த்திங்கன்னா போக்சோ ஆக்டு கீழே வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதனால் ஜாமீன்லாம் அவங்களுக்கு கிடைக்காதுன்னு நினைக்கிறேன் நண்பர்களே. சரியா? அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், அதேமாதிரி இந்த சோசியல் மீடியாவில் வந்து ட்ரெண்ட் ஆகுங்கிறதுக்காக கெட்ட வார்த்தையாக பேசி வீடியோ போட்டால் வியூஸ் போகுதுங்க அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் இந்த கெட்ட வார்த்தை பேசி வீடியோ போடுறீங்களா, உங்களுக்கும் அடுத்த டார்கெட் ரெடி ஆகிட்டு, உங்களுக்கும் காவல்துறை அதிகாரிலேருந்து மேலேருந்து எல்லோரும் உங்களுக்கு குறி வச்சுட்டாங்க. நீங்கள் உங்களுக்கு இதை விட பெரிய தண்டனை கிடைக்கும். உள்ளே போனால் வெளியே வர முடியாது. சரியா? அந்த அளவுக்கு தண்டனை கிடைக்கும். தவறெல்லாம் திருத்திக்கோங்க. உங்களுக்கு வந்து இது வார்னிங்கு. சரியா? இந்த மாதிரிலாம் யாரும் கெட்ட வார்த்தை பேசி வீடியோ போடுறதோ ஆபாசமாக அவுத்து போட்டு ஆடுறதோ இருந்தீங்கன்னா உங்களை எல்லாம் நோட் பண்ணியாச்சு. எல்லாருமே காவல்துறை எல்லாருமே பெரிய பெரிய அதிகாரி நோட் பண்ணி வச்சுருக்காங்க. கூடிய விரைவில் உங்க எல்லோரும் தூக்கி உள்ளே கொண்டு வச்சு கும்மு கும்முன்னு கும்மிடுவாங்க. சரியா? அதனால் எல்லோரும் ஒழுக்கமாக இருந்து திருந்திக்கோங்க. நிறைய பேர் தப்பு பண்ணவங்க எல்லாருமே இப்போ திருந்தி குடும்பமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரியா? அதனால் வந்து நீங்கள் திருந்திருங்க. எல்லாருமே திருந்திங்கன்னா உங்களுக்கும் நல்லது, உங்கள் கூட இருக்க எல்லாருக்கும் நல்லது. சரியா? சரி, ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.